வணக்கம், நான் சுரேஷ். இன்றைக்கு கிருஷ்ணா தம்பி பற்றியும் பார்ப்போம். மற்ற இன்றைக்கு ஒரு மூன்று விடயம் பார்ப்போம். என்னென்றால், மீண்டும் வணக்கம், நான் சுரேஷ். என்னென்றால் கிருஷ்ணா தம்பிக்கு நடந்த மாதிரி தான் இப்போ சில விடயங்கள் நடக்கிறது. இதிலேயே எல்லோரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. ஏனென்றால் எல்லாருக்கும் ஒரு இது ஒரு வலைத்தளத்திலிருந்து பொய்யான செய்திகளை பரப்பி பொய்யான இதை கொடுத்து இன்றைக்கு எல்லாரையும் குழப்பி கொண்டிருக்கின்றார். அது என்னென்று பார்த்தால், வன்னி ஊழல் ஒழிப்பு அணி ஏதோ ஃபேஸ்புக் தளத்தில் இருந்து போடுகின்றார்கள். இன்றைக்கு ஒரு பாடசாலை ஆர்ப்பாட்டம் இருக்கின்றது. அந்த பாடசாலையை அதிபரை ஆசிரியர் மாதிரி தேவையில்லாத படங்களை போட்டு அந்த படுத்து அந்த பாடசாலையின் உரிய மரியாதையை கெடுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அது அந்த உண்மையில் அந்த பாடசாலையை மரியாதை கெடுத்துவதை ஏனென்று தெரியலை. ஆனால் அதை பார்க்க போனால் அந்த கிராம மக்களும் அந்த படிக்கிற பிள்ளைகளையும் தான் பாதிக்கப்பட போகுது. ஆசிரியர்மார் இவங்க போய் படிப்பிக்க வேண்டு அவர்கள் மாட்டென்று நின்றுட்டால் அந்த பள்ளிக்கு செல்கிற மாணவர்கள் கல்வி கற்க முடியாமல் அந்த பாடசாலையின் வளர்ச்சியை கவலைக்குரிய கவலையாயிருக்கும். ஆனால் அதை புரிஞ்சு கொள்ளாமல் அதை யார் செய்கிறது என்று இதுவரையும் இனங்காணாமல் அந்த இதை நம்பி எத்தனையோ பேர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதுதான் உண்மை. உண்மையில் அதை பார்க்குறத போத்தால் சின்ன தம்பி போ செய்த போல் அந்த பாடசாலையும் உண்மையிலே ஒரு ஒரு சிலர் செய்கிற காரியம் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று தெரியவில்லை. அவர்களுக்கு அதில் சின்ன ஒரு சந்தோஷமா அல்ல என்று எப்படி எடுப்பது என்று நமக்கு புரியலை. ஏனென்றால் அந்த பாடசாலையை ஒரு குற்றப்படுத்த அந்த கிராமமும் பாதிக்கப்படுது, வருங்கால சிறுவர்களின் கல்வியும் பாதிக்கப்படுகின்றது. அதுதான் உண்மை. இதை ஒவ்வொருவரும் தட்டி கேட்பதில்லை. இன்று கஷ்டப்பட்ட மக்களுக்கு உதவி செய்கிற திட்டங்களையும் அதில் பொய்யான பிரச்சாரத்தை வை போடப்பட்டு இன்று அவர்களையும் உள்ளே தள்ளி சில பேர் உதவி செய்கிறவர்களையும் மறித்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோல் என்னமொரு மீடியா தீவாண்டு ஒன் பொன் பிள்ளை என்று முன் வந்து உண்மையிலே நல்ல உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த உதவி திட்டம் எவ்வளவு மக்களுக்கு ப பலனுள்ளதாக இருக்கிறது. அதையும் அந்த புள்ளையை ஒரு செய்யாத உதவியை அந்த பிள்ளை செய்த என்று சொல்லி தளத்தில் போட்டு இருந்தது. அந்த பிள்ளை நான் இனி செய்ய மாட்டேன், இனி விடப்போதென்று அந்த பிள்ளை சொல்லி கொண்டிருக்கின்றது. அப்படி புள்ளை செய்திருந்தால் தன்னை நேரடியாக கோல் பண்ணி கதையுங்கள், என்ன பிரச்சனை என்றாலும் தான் அதுக்கு பதில் கொடுப்பேன். இது முகந்தெரியாதவர்கள் பேக்கைடியில் வந்து அந்த பிள்ளையின் உதவிகளை நிப்பாட்டி கொண்டிருக்கிறீர்கள். அந்த பிள்ளையின் உண்மையில ஆண்களை விட அந்த பெண்கள் உண்மையில முன்னுக்கு வந்து உதவி செய்கிறதுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தரும் இப்படி அந்த பொன் பொன்புல பிள்ளைகளுடைய முன்னின்று ஒரு நல்ல விஷயத்தை செய்யும்போது அந்த பிள்ளையை தேவையில்லாத குற்றத்தை சாட்டி நீ இன்று செய்கிறீர்கள். உண்மையிலே அந்த பிள்ளையை பாராட்டவனும் ஒரு வீரமான பொண்ணாக இருந்தபடியே இன்று முன் மீடியாவில் வந்து அதை உண்மைகளை சொல்லிவிட்டு போகிறது. ஆனால் அந்த புள்ளை நிப்பாட்டுறதால் யாருக்கும் நட்டமில்லை. அந்த கஷ்டப்பட்ட மக்கள்லாம் பாதிக்கப்படுவார்கள். வர்ற உதவிகளை நீங்களும் செய்ய மாட்டீர்கள், செய்கிற பிள்ளைகளையும் விடுறீர்கள். ஏனென்றுதான் நமக்கு புரியலை. பொறாமையும் தான் காரணமாக இருக்கும். ஏனென்றால் அவங்கள் உதவி செய்து இவங்கள் மீடியால் வரும் ஆள் முன்னேறி நல்லா வருகின்றார்கள். நீங்கள் இவங்க வரக்கூடாது என்று நினைச்சு பொறாமையில் இந்த திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உண்மையில நல்லதுக்கு இல்லை. நீங்கள் ஒவ்வொருத்தரும் உணர்ந்து அந்த உதவி செய்கிறவர்களுக்கு தடை கொடுக்கக்கூடாது என்று தான் எங்களுடைய ஒரு ஆசை. உள்ள மீண்டும் வந்து உதவி செய்யணும் என்று தான் நாங்கள் ஆசைப்படுகின்றோம். இந்த வெளிநாட்டில் இருக்கும் உறவுகள் இவ்வளவு கஷ்டப்பட்டு போடுது, அது க எவ்வளவு கஷ்டத்தின் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறது உங்களுக்கு விளையாட்டா? நீங்கள் ஒவ்வொருத்தரும் அங்கு நேர போய் அதை செய்து பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். மீடியான்றது ஒரு சின்ன வேலையன்று இல்லை, அது பெ பெரிய ஒரு கஷ்டமான தொழில். நீங்கள் நினைக்கிறத மாதிரி இல்லை. உண்மையில் அந்த பிள்ளைய நீங்கள் நேராக கால் பண்ணி, ஆனால் காசு கொடுத்தவர்கள் வந்து இதுவரையிலையும் ஒரு ஒரு மீடியாவிலேயும் காசு கொடுத்து உதவி செய்யப்பட்டவர்கள் கேட்டதில்லை. எல்லாம் சரியாகத்தான் செய்து கொண்டிருக்காங்க. ஆனால் நீங்கள் கொடுக்காதவர்கள் வந்து உண்மையில் அந்த பிள்ளையை தொந்தரவு பண்ணி உண்மையில் அது என்னென்னு சொல்கிறது, உங்களால் முடியாதாட்டி நீங்கள் ஒதுங்கி போங்க. நீங்கள் ஒரு சதம் கொடுக்கலைன்னா நீங்கள் ஒதுங்கி போங்க. சரி, நாங்கள் கொடுக்குற மக்கள் அந்த பொருளை கொண்டு போய் கொடுக்குது. நீங்கள் அதற்கும் நீங்கள் அப்படி கேள்விகளை கேட்டு செய்யாத ஒன்றை வந்து பொய்யா சொல்லி மீடியாவில் அந்த பிள்ளையை கொச்சப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அதுதான் நமக்கு தெரிஞ்சது. உண்மையில் அந்த பிள்ளை இன்னும் மீண்டும் மே வந்து செய்யணும் என்று தான் நாங்கள் இங்கே இருக்கிற உறவுகள் வேண்டிக் கொள்கிறோம். அதே போல் கிருஷ்ணாவுக்கும் அதுதான் நடந்தது. கிருஷ்ணா தம்பி வருவார் என்ற ஒரு நம்பிக்கையோடு இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இங்கத்திய மக்கள், அம்மாமார், எத்தனையோ அம்மாமார், அவர் அக்காமார், தக்கங்கச்சிமார் என்று கிருஷ்ணா தம்பிக்காக வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை வரவேணும் என்ற ஒரு தான் எங்களுடைய ஆசையும் இரு இருந்து பார்ப்போம். பேசிக்கொண்டிருக்கும் போது ரோட்டால் ஆட்கள் சனம் போய்கொண்டிருக்கு, சத்தம் பதிவடையுது. உண்மையில் அதுதான் நாங்கள் நிப்பாட்டி நிப்பாட்டி கதைக்க வேண்டிய இருக்கும். உண்மையில் நாங்கள் பேசுவது தவறுதல் இருந்தாலும் மன்னிச்சு கொள்ளவும். கிருஷ்ணா தம்பி நாளை வரவேணுமென்று உண்மையில் நாளை வரவேணுமென்று இறைவனிடம் பண்ணி கொண்டு நாங்கள் முடிச்சு கொள்கிறோம். தவறுதல் இருந்தால் மன்னிச்சு கொள்ளவும். நாங்கள் உண்மையில் நாங்கள் பேசுகிறது சரியாக அறுத்துறது பேச மாட்டோம், மன்னிச்சு கொள்ளுங்க. உண்மையில் கிருஷ்ணா தம்பி வரவேணுமென்று வேண்டிக் கொண்டு இது விடை வருகின்றோம். Okay, bye.